நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா வணக்கம். நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், மிகப்பெரிய அரசியல் அனுபவங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான எதிர்கட்சியாக இருக்குதாங்க ஐயா?
அதாவது இன்றைக்கு 2026 தேர்தலுக்கான பணிகள் தொடங்கிவிட்டது என்பதாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அறிவிச்சிருக்கிறார். அப்படி ஒரு சூழல்ல எல்லோருடைய எதிர்பார்ப்பு திமுக இல்லைன்னா அண்ணா திமுக என்பதாகத்தான் ஒரு புரிதல் தான் பொது புரிதலாக இருக்குது நாட்டில்.
அண்ணா திமுக
அப்படி இருக்கும்போது பல்வேறு கட்சிகள் என்பது இருக்குது. இந்த முறை 4 முனை தேர்தலாக நடக்குமா, 5 முனை தேர்தலாக நடக்குமா என்ற ஆரூடங்கள் விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு.
இத்தனைக்கும் மத்தியில் திமுகவினுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது என்பதைத்தான் திமுக தலைமையும் சரி, அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளும் சரி வெளியே அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்களும் எங்களுக்கு வலுவான கூட்டணி அமையும் என்பதாக அவர்களும்
அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வலுவாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ அது உண்மைதானான்னு நீங்கள் கேட்கலையா, இதை மட்டும் கேட்குறீங்க, அது எனக்கு புரியல.
ம் ம் இப்போ edappadipalanisamy திமுகவிலேருந்து அந்த கட்சிகள் வரும்னு எதிர்பார்த்துருக்காரா, இல்லை அதுக்கான முயற்சிகள் எதுவும் எடுத்திருக்காரா?
என்னென்னா ரெண்டு பக்கமும் கேட்கணும். அதாவது வரும்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பது என்பது வெளியே வந்திருக்கக்கூடிய செய்தி.
செய்தி.
அவர்களே, அவர்கள் கட்சியைச் சேர்ந்தவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் உள்ள முக்கியஸ்தர்கள் வெளியே சொல்வது திமுக கூட்டணியிலிருந்து வருவாங்க என்ற செய்திகளை தான் சொல்கிறாங்க.
ம் ம் வருவாங்க ம்
அதனால் நம்ம திருப்பி சொல்ல வேண்டியதில்லை, அது எதிர்பார்க்கிறாங்க என்பது. இன்னொன்று, முயற்சி எடுக்கிறாரா என்று கேட்டால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் முயற்சி எடுக்காமல் இருப்பாங்களா?
எடுப்பாங்க கண்டிப்பாக.
பொது விதி.
பொது விதி.
அதனால அவர்களும் முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம் ம்
இத்தனைக்கு மத்தியில் தான் என்ன, விஜயினுடைய பிரவேசம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரவேசம் என்பது கொஞ்சம் எல்லா கட்சிகளையுமே குலுக்கிருச்சு என்று
ம் வெற்றி கழகம். ம் கொஞ்சம் ஒரு ஆட்டங்கன்றது ஆட்டங்க சொல்லலாம்.
சொல்லலாம். அது மிகையாகாது. இப்படி சூழலில் தான் இங்கே இந்த 26 தேர்தலுக்கான தயாரிப்பு வரைபடம்
ஓ, தயாரிப்பு வரைபடம்.
என்பதாக பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றா இணையணும் அப்படின்னு சொல்லி அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியங்க ஐயா?
இல்லை, பிரச்சனை என்னன்னு சொன்னால்,
ம்
சசிகலாவை, VK சசிகலாவை பொறுத்தவரை அவங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான் ஒருங்கிணைப்பேன் எப்படியும் என்பதை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு தான் இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஒரு நாளேடும் ஒரு தொலைக்காட்சியும் இருக்குது.
தொலைக்காட்சியும் இருக்கு.
நாளேடு வந்து இடையில நின்று மறுபடியும் வர தொடங்கியிருக்கு.
வர தொடங்கியிருக்கு.
விட்டு விட்டு தூறல் பெய்கிற மாதிரி வந்துட்டு இருக்கேன் நீங்கள்.
விட்டு விட்டு.
அதாவது இன்னமும் சொல்லப்போனால் தென்காசியில் இறங்கி நான் வந்து என்னுடைய பயணத்தை தொடங்குகிறேன், பரப்புரை பயணத்தை என்று VK Sasikala சொல்லி இறங்கிய நேரத்திலிருந்து அது நின்றுருக்கு
ம் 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 ம்
அந்த ஏடு. அதற்கு பிறகு இப்போ சமீபத்தில் மறுபடியும் வருது.
மறுபடியும்
இது வந்து நம்ம அன்றாடம் நமது எம்ஜிஆரையும் படிக்கிறோம், நமது அம்மாவையும் படிக்கிறோம், முரசொலியையும் படிக்கிறோம் என்பதனால அதற்குள்ள வாய்ப்பு எனக்கு இருப்பதனால பிறருக்கு இல்லாத அந்த வாய்ப்பு அனைத்து ஆங்கில நாளேடுகளும் அனைத்து தமிழ் நாளேடுகளும் அன்றாடம் படிப்பதனால நமக்கு தெரிந்த செய்தியாக இருக்குது.
படிக்கிறோம் படிக்கிறோம். ம் ம்
நாமே ஒன்றும் கெட்டிக்காரன்னு சொல்லலை, நாம் ஏடுகளெல்லாம் படித்ததை வைத்து கொண்டு செய்திகளை என்ன திரட்டுகிறோம் என்பதுதான் அடிப்படை.
சொல்லலை. அதாவது 90% முடிஞ்சிருக்கு, 90% முடிஞ்சிருக்குன்னு அவங்களும் சொல்கிறாங்க. திவாகர் வந்து அதற்குண்டான முயற்சிகள்லாம் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காரு. தொண்டர்கள் பூரா எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம யாரை கேட்டாலும் ஒன்றா இணைஞ்சா நல்லா இருக்கும் பார்த்து, சாதாரண தேநீர் கடையிலோ கிராம பகுதியிலோ சொல்லக்கூடியது ஒன்றா இணைஞ்சா நல்லா இருக்கும், இல்லைன்னா ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தொண்டர்கள் வந்து சிதறிட்டாங்களோ, எண்ணெயில் போட்ட கடுவு மாதிரி அப்படியே பொறிச்சு இது பண்ணிட்டாங்க.
கட்சி பொதுவான கட்சி ஊடகங்களில் வந்து பேச்சு காட்சின்னு நடக்கும்.
ம்
ஆங்கிலத்தில் டாக் ஷோன்னு சொல்லுவாங்க. அதுதான் தமிழ்னு தமிழ்நாட்டில் சொல்கிறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
நம்ம பேச்சு காட்சின்னு தான் தமிழ்னு நம்ம புரிஞ்சிருக்கோம்.
தமிழ்
அது நம்முடைய இயலாமையா அறியாமையான்னு தெரியல. என்ன டாக் ஷோ அப்படின்னு சொல்லணும் போல் இருக்கு, அதுதான் தமிழ்ங்கிறான்.
தமிழ்.
என்ன பண்ண அப்படிப்பட்ட ஒன்றில் அனைத்து இந்திய அதிமுக எடப்பாடி தலைமையிலானதுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் கேட்காங்க, இன்னும் ஓபிஎஸ்ஸும் விகேஎஸ்ஸுமே இணையலையே, அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன வந்து சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லி போட்டு எல்லோரும் இணையணும்னு பேசுவது என்பதாக அவங்க பதில் சொல்கிறாங்க.
ம் சந்திக்கலை. அவங்க பதில் சொல்றாங்க.
அதற்கும் நம்ம பதில் சொல்ல முடியல.
ம்
ஏன்னா அது ஒரு உண்மையான நிதர்சனமான உண்மையாக இருக்குது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அப்படி வெளியேற்றப்பட்டவர்கள் அவர்களை வந்து இணைத்து கொண்டு அதிமுகன்னு சொல்லக்கூடாது என்பது எடப்பாடி அணியில் இருந்து உள்ள விளக்கம்.
எடப்பாடியோட
அதனால் அப்படி ஒரு எதிர்பார்ப்பில் எடப்பாடியோ அந்த அணியைச் சேர்ந்தவர்களோ இருக்கிறார்கள்னு 2024 டிசம்பர்லேயும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது.
சொல்லிட்டு
அது வந்து என்ன சாத்தியம் என்பது வந்து
அதுக்கான முயற்சியும் இந்த 6 பேர் அமைச்சர்கள் சந்திச்சாங்க. அந்த சம்பவம் கடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியுங்கய்யா. இப்படி ஒன்றா இணைக்காம இப்போ ஜானகி அம்மையார் வந்து தலைமையில் இருந்தாங்க. தனக்கான ஒரு அரசியல் பயணம் வந்து சரியாக வராது அப்படின்னு தான் அம்மையார் ஜெயலலிதாட்ட ஒப்படைச்சாங்க. அதுபோல் வந்து ஏன் இவர் தானே இவங்க தானே பதவி கொடுத்துட்டு போனாங்க, முதலமைச்சர் பதவி வந்து எடப்பாடி தானே கொடுத்துட்டு போனாங்க. அப்படிங்கும்போது கட்சி அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுல என்ன இருக்குது?
அதாவது ஜானகி காலத்தில், விஎன் ஜானகி காலத்தில் ஜெயலலிதா விஎன் ஜானகி இணைப்பு என்பதற்கு இதை ஒப்பிடுவதற்கான சூழல் இருப்பதாக எனக்கு தெரியல. அது வேறு, இது வேறு.
அது வேறு.
இரண்டு பக்கமும் தேர்தலில் நிற்பதும் என்ன அதற்கு அது வேற சூழல்.
ஓ, அப்படி ஒரு சூழல் இருந்தது. இரட்டை புறா சேவல் அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அம்மையார் சசிகலா அவர்களும் ஒரு அணியை ஆரம்பித்து இவங்களும் ஒரு தேர்தல் களத்தில் நின்று எம்பி தேர்தலில் இவங்க ஒரு சின்னத்தில் நின்றுருந்தா அந்த பழைய இது வந்து ஒத்து வருங்கிறீங்க.
அப்பொழுது செல்வாக்கு வருமானால் அப்போ தான் நீங்கள் வந்து பேச முடியும்.
வருமானால்.
அது வேறு, இது வேறு.
அது வேறு இது வேறு.
என்ன உள்ளபடியே ஓபிஎஸ் விகேஎஸ் என்பது பேச்சு இருக்கானா? பேச்சு இருக்கு. சரி, EPS அணியில் உள்ளவர்கள் விகேஎஸ் பேச்சுக்கள் போய்கிட்டு இருக்கானா? பேச்சுக்கள் போய்கிட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு.
இல்லைன்னு எதுவும் சொல்ல முடியாது. இடையில என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், நீங்களே வந்து பொதுச் செயலாளராக இருங்க, இபிஎஸ்ஸே இருக்கட்டும், அவரே பொதுச் செயலாளராக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அவரே முதலமைச்சர் வேட்பாளராகவும் இருக்கட்டும் என்பதாக விகேஎஸ் பக்கத்திலிருந்து செய்தி போனதாகவும், அவைத்தலைவர் மட்டும் தான் எடுத்துக்கொண்டு செயல்படலாம், ஒன்றுபடுத்தணும் என்பதுதான் அம்மாவின் கட்சியின் விருப்பம் என்று
எடப்பாடி. எடப்பாடி இருங்க. ம் ம் அது கையெழுத்து போடுற அதிகாரங்களா இல்லை அவைத்தலைவர் மட்டுமா? அவைத்தலைவர்.
விகேஎஸ் சொன்னதாகவும், ஆனால் அப்பொழுது போட்ட நிபந்தனையே கையெழுத்து போடும் அதிகாரத்தை இருவரும் வைத்துக் கொள்வோம் என்று கேட்டதாகத்தான் வந்துச்சு.
ஆ ஆ ம் ஓ, கேட்டதா? ஆ
அதற்கும் கூட EPS பக்கத்திலிருந்து இல்லை, நான் மட்டும்தான் கையெழுத்து போடும் அதிகாரம் என்று சொன்னதாகவும் வந்துச்சு.
ம் கையெழுத்து வந்துச்சு.
சரி, அதுவும் கூட இருக்கட்டும், பரவாயில்லை என்று சொன்னதாக VKS பக்கத்திலிருந்து சொன்னதாகவும் ஒரு செய்தி வந்துச்சு.
ம் பரவாயில்ல. ம் வந்த செய்தி.
இதெல்லாம் வந்த செய்திகள் தான். ஏன்னா ஆனால் எதுவும் வந்து நிரூபணமாகலை, எதுவும் நடக்கலை.
ம்
அப்போ நடந்து முடிந்த விஷயங்களைத்தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
அதனால வந்து இது காணல் நீரா
ம்
வெளியேற்றப்பட்டவர்களுக்கும் இணைத்து கொண்டு என்பது தெரியலை.
ம்
அதில் ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று கூட புகழேந்தி போன்றவர்கள், JCD Prabhakaran,
ஆமாம், புகழேந்தி, KC Palaniswami, JCD Prabhakaran இவங்கெல்லாம் வந்தாங்க.
ஆமாம் அப்படின்னு ஒன்று தனியாக இருக்காங்க. கேசிபி ஒரு தனி அணி.
அணி, தனி அணி.
ஆமாம், அவர் வந்து அதிகமாக EPS நிலைப்பாடுகளை எல்லாம் எதிர்ப்பவர், ஆதரிப்பவர்.
ஆமாம், ஒரு கட்டத்தில் எதிர்க்கிறாரு, ஒரு கட்டத்தில் திடீர்னு ஆதரிக்கிறாரு. அந்த கொங்கு மண்டலத்தை பகுதியில் இருக்கிறதுனாலயா?
பெரும்பான்மையாக ஆதரித்து கொண்டு, அடிப்படையில் ஆதரித்து கொண்டு பாஜக எதிர்ப்பையும் வலுவாக கேசிபி பேசிக்கொண்டு இருக்கிறவராக இருக்கார்.
ஓஹோ,
அப்போ ஓபிஎஸ்ஐயோ டிடிவியோ விகேஎஸ்ஐயோ பாஜக எதிர்ப்பு என்பதாக சொல்வதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை,
எதுவும் இல்லை.
தவிர பாஜக விரும்புகிறதா?
எல்லாருமே போய் இணையிற இடம், இணையக்கூடிய இடம் தொலைநோக்கு பார்வையில் பார்த்தா அங்கே ஏதோ ஒரு லாக் இருக்கு போல இருக்கு.
பாஜக என்பது எந்த அளவுக்கு வலுவாக இருக்குது என்று கேட்டால் இந்திய துணைக்கண்டத்திலேயே அது வலுவாக இல்லை, என்பதை நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு.
வலுவாக இல்லை
ஏன்னா ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் நாங்கள் சொல்கிறத ஆர்எஸ்எஸ்ன்னு வரும்பொழுது அதனுடைய தலைவர்களாக இருப்பவர்கள் யாராக இருப்பாங்கன்னா, நாகபுரியை சேர்ந்த சித்பவன் பார்ப்பனர்கள், அதை அடுத்த தேசாஸ்தா பார்ப்பனர்கள், என்ன அதை அடுத்து சரஸ்வதி பார்ப்பனர்கள் என்பதாக இருக்காங்க. இந்த பார்ப்பனர்கள் தான் வந்து ஆர்எஸ்எஸ் தலைமையாக இருப்பாங்க. அதே சமயம் 2019 தேர்தலையே எப்படி சொன்னாங்கன்னா, இது வந்து பார்ப்பனர்களுக்கும் ஓபிசி பிற பிற்படுத்தப்பட்டோருக்கும் உள்ள போட்டியில் பிற பிற்படுத்தப்பட்டோரான ஓபிசி வெற்றி பெற்று விட்டோம் என்பதாக அதே மோடியும் என்ன அமித்ஷாவும் சொன்னாங்க. இது அகமதாபாத்திலிருந்து வந்திருக்கும் செய்தி. அதனால இப்போ வந்து அவர்கள் ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டால், எங்களையா முறைச்சிக்கிடுறீங்க, உங்களை நாங்கள் போட்டு காட்டுறோம் பாரு என்பதாக ஆர்எஸ்எஸ்ஸினுடைய தேர்தல் செயல்பாடுகளில் ரெண்டு பாணி உண்டு. ஒரு பாணி கீழே இறங்கி வீடு வீடாக போய் வாக்கு சேகரிப்பது. இன்னொன்று மேல் மட்ட அளவில் ஆதரவு என்பதாக சொல்லுவது. பாஜகவுக்கே. பாஜகவுக்கு மட்டும் நாங்கள் ஆதரவு கிடையாது, எல்லா கட்சியிலுக்குள்ளும் நாங்கள் வேலை செய்வோம் என்று ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்தை சொல்வார் நேரடியாக. அந்த அளவுக்கு அவர்கள் வந்து எல்லா கட்சிக்குள்ளேயும் வேலை செய்யக்கூடிய தங்களுடைய இந்த இந்நாளைய வரும் தேர்தல்கள் முக்கியம் அல்ல, தங்களுடைய தொலைநோக்கு பார்வையில் இந்து ராஷ்டிரா அமைப்பதுதான் என்பதில் உறுதியாக இருக்கிறவங்க. கார்பரேட்டுகளுடைய நலன்களைத்தான் நாங்கள் காப்பாற்றுவோம். குறிப்பிட்ட கார்பரேட்டுகள் அதானி, அம்பானி, டாடா என்பதாக இல்லை.
மக்கள் நலன் இல்லை.
மோடி அமித்ஷாவை பொறுத்தவரை நாடறிந்த செய்தி, உலகறிந்த செய்தி, அதானி, அம்பானி, டாடா இந்த மூவரை பற்றியும் இங்கே தமிழ்நாட்டுக்கு என்ன தெரியாதுன்னா, ஒரு 25 கிலோமீட்டருக்குள்ள வடக்கு குஜராத்தில் இருக்கிறவங்க.
வடக்கு குஜராத்தில்.
ஆமாம். அதாவது அதானி, நரேந்திர மோடி, அமித்ஷா, அதானி, அம்பானி, டாடா, இவ்வளவு பேருமே ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் உள்ளவங்க.
குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள.
அதில் வந்து ஓபிசி
அவங்க ஒரு வளையம் போட்டுக்கிறாங்க, அந்த வளையத்துக்குள்ள நாங்கள் தான்,
அவங்க தான் இந்தியாவையே வந்து ஆள்கிறோம் என்ற மமதையில இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு எலிமினாட்டி மாதிரி.
அது எனக்கு எலிமினாட்டின்னு சொல்றதெல்லாம் உண்மையான்னு தெரியாது, என்ன.
தெரியல
அப்போ இந்த இதில் அடுத்து யார் வருவாங்கன்னு சொன்னால் அவங்க இப்போ உத்தரப்பிரதேச ஆளுநராக இருக்கிறவங்களும் வருவாங்க.
வருவாங்க.
புரியுதுங்களா? இவங்க எல்லோருமே ஒரே வட்டத்திற்குள் இருக்கக்கூடிய நலனுக்காக இந்தியாவினுடைய மக்கள் நலனே, இந்திய நாட்டின் நலனே அடகு வைக்கப்படுகிறது என்பதுதான் அங்கே உள்ளிருந்து வரக்கூடிய விமர்சனங்கள். அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு இல்லாமல் நீங்கள் மேலே வருவதா? கம்யூனலிசம் கார்பரேட்டிசத்துடன் இணைந்து செயல்பட தயார் என்பதுதான் RSS பாஜகவினுடைய கூட்டு. அப்ப அதில் வந்து கார்பரேட் நலனுக்காக என்ன RSS சொல்வதை கூட எடுத்தெறிவது என்பதை மோடியும் அமித்ஷாவும் பார்ப்பார்களானால் அந்த இடத்தில் இடிப்போம் என்பது RSS நிலைப்பாடு.
RSS நிலைப்பாடு.
இது வேற்றுமைக்குள் ஒற்றுமை என்பதாக, அதாவது ஒற்றுமைக்குள் வேற்றுமை என்பதாக சொல்லுவாங்க.
இது வேற்றுமைக்குள் ஒற்றுமை
இவங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, உனக்கு பாடம் கற்பிக்கிறோம் பார் என்று சொல்லி RSS இந்த வீடு வீடா போய் பிரச்சாரம் செய்வதற்குல்ல, அதை 2024 மக்களவை தேர்தலில் கைவிட்டு விட்டார்கள்.
RSS
கைவிட்டதனுடைய விளைவு என்ன? 65 எம்பிக்கள் பாஜக இழந்தது.
இழந்தது. வீடு வீடா ஓட்டு சேகரிக்கிறத நிப்பாட்டினதுனால.
அப்புறம் அப்போ தானே என்ன பண்ணிட்டாங்க, தலைமை அமைச்சரும் என்ன உள்துறை அமைச்சரும் இன்றைக்கு நாம் சார்ந்து நிற்க வேண்டியது என்ன நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் பவன் கல்யாணியையும் என்ன சிராஜ் பஸ்வானையும் என்ன இதில் உள்ள ஏக்நாத் ஷிண்டேயையும் சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயம் மோடி அமித்ஷாவுக்கு ஆகிப்போச்சு.
சந்திரபாபு நாயுடுவையும் ஏக்நாத் ஷிண்டேயும் இல்லை, அதற்கான சூழல் வந்து தமிழ்நாட்டில் அதிமுக கூட 2024 கூட்டணி வச்சிருந்தா ஓரளவு சீட்டு உடையாந்துருக்குமோ? அந்த அடிப்படையிலும் எடப்பாடி மேலே வந்து இந்த RSS group, பாஜக எல்லாம் இன்னொருலையும் கோபமாக இருக்கிறதாவும், நம்ம போய் சந்திரபாபு நாயுடு வேறு.
RSS கதை வேறு, பாஜக கதை வேறு. இன்றைய பாஜக மோடி தலைமையிலான பாஜக, அதனுடைய நிலைப்பாடு என்பதில் அவர்கள் தமிழ்நாட்டை பெரிய கணக்கு எடுத்துக்கொண்டு விவாதிக்கிறது இல்லை.
இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சிருச்சு.
ஆமாம்,
முடிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் தமிழ்நாட்டு பக்கம் திரும்புவாங்கல்ல, திரும்பி இங்கே சில சித்து வேலைகள்லாம்
தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் இப்படியெல்லாம் எதிர்பார்க்கணும். அதிகமாக பாஜக பற்றி பேசணும்.
பேசணும்,
பாஜக எதிர்ப்பவர்களும் சரி, ஆதரிப்பவர்களும் சரி, எதிர்ப்பதாக சொல்பவர்களும் சரி, ஆதரிப்பதாக காட்டுபவர்களும் சரி, எல்லோருமே இப்படி வந்து பாஜக என்று ஒன்று பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பேசணும்.
சொல்லு காட்டு போகிறதும் சரி, பவர்ஃபுல்லாக இருக்குது.
ஆனால் பேசுவதற்கான ஆதாரங்கள் எதுவும் நடைமுறையில் இருக்காது.
இருக்காது.
அதனால் தமிழ்நாடு அவர்களுக்கு பெரிய கவலை இல்லை.
அப்போ அதே RSS காலில் போய் விழறாங்க.
யாருங்கய்யா?
தலைமை அமைச்சரும் உள்துறை அமைச்சரும். விழுந்த பிறகு RSS வீடு வீடா போகக்கூடிய பணியை ஹரியானாவில் செய்கிறார்கள், பாஜக வெற்றி அடைகிறார்கள். மகாராஷ்டிராவில் செய்கிறார்கள், பாஜக வெற்றி அடைகிறார்கள். அப்ப
முன்னாடி செஞ்ச தவற இப்ப செய்யாம திருத்திக்கிட்டு
தவறல்ல, அது ஒரு பாணி, இது ஒரு பாணி.
பாணி.
ஆனா மறுபடியும் அந்த ஃபட்னாவிஸ் என்ற ஆள் இருக்காரு, அவர் சித்பவன் பார்ப்பனர். ஃபட்னாவிஸுக்கு உள் ரகசியம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் வந்து சாமியை நம்புறவங்க, ஆன்மீகத்தை நம்புறவங்க, ஜோசியத்தை நம்புறவங்க. சனி பிடிச்சிருக்கு ஃபட்னாவிஸினுடைய ராசிக்கு, அதனால இப்ப முதலமைச்சராக வரக்கூடாது அப்படின்னு அவர் தயார் இல்லாமல் இருக்காருன்னு ஒரு கதை வந்துகிட்டு இருக்கு மும்பையில இருந்து.
யாருக்கு? ஓஹோ,
உள்கதை இதெல்லாம் ஆதாரபூர்வமான கதை. என்ன, அதனால அவர்களை பொறுத்தவரை மறுபடியும் ஷிண்டேயை கொண்டாந்துடலாமா? ஷிண்டேயை பொறுத்தவரை துணை முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்துட்டு துணை முதலமைச்சராகதா இந்த விளையாட்டுலாம் எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
57 சட்டமன்ற உறுப்பினர் வச்சுருக்கேன், 7 9 வந்து எம்பி வச்சுருக்கேன். அதனால் ஏன் தயவு உனக்கு வேணும், இந்த விளையாட்டுலாம் வேண்டாம் எனக்கு.
வேணும்,
அப்படியானா நீ ஏன் முதலமைச்சர் வச்சுக்க பாஜக, எங்களுக்கு வந்து உள்துறையும் கொடுத்துரு, நிதித்துறையும் கொடுத்துரு, விவசாயத்துறையும் கொடுத்துரு, என்ன அங்கே வந்து கட்டுமானத்துறையும் கொடுத்துரு,
முக்கிய இலாக்கெல்லாம் அவங்க வாங்கிறாங்க கேட்குறாரு.
அப்படின்னு கேட்காரு. அதுக்கு பதில் சொல்லல அமித்ஷாங்கிறதுனால தான் கோபத்தில் ஊருக்கு போய் உட்காந்துட்டாரு.
ஓஹோ,
உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலி இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி ஒரு கதை வந்து அங்கே ஓடுது.
அங்கே ஓடுது.
எப்படித்தான் ஆனாலும் புரட்டி கதை பண்ணுவது என்பது மோடி வந்து செய்வது என்பது ததிக்கணத்துவம் தான் போடுறாரு என்பது தான் அங்குள்ள நிலை. இப்படித்தான் RSSக்கும் பாஜகவும் உள்ள உறவு என்ன நீடிக்குது.
உறவு
அதில் தான் மீண்டும் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால் அவர்கள் வந்து பிரித்து நிறுத்தப்படும் என்று நம்ப முடியாது.
நம்ப முடியாது.
அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் அவங்க வந்து அப்படியே வந்து எடப்பாடி அணியை சாப்பிடுகிறார்கள், எடப்பாடி அணிக்குள் முழுங்குகிறார்கள்.
எடப்பாடி அணியை முழுங்குகிறார்கள், விழுங்குகிறார்கள்.
எல்லாம் விழுங்குற அளவுக்கு வந்து வாய் இருக்கா பல்லு இருக்கானே கேள்விக்குறியா இருக்கு.
பல்லு, ஆமாம், பல்லு இருக்கணும்.
போதுமான அளவு எதிர்கட்சியினுடைய தன்மையை காட்டவில்லை என்பதும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி தலைமையிலான அணி போதுமான அளவு கூர்மையாக திமுக ஆட்சியை எதிர்த்து பல்வேறு வாய்ப்புகளை பயன்படுத்தி எதிர்க்கவில்லை என்பதும் பொதுவாக வந்திருக்கக்கூடிய ஒரு விமர்சனமா இருக்கு.
கூர்மையாக எதிர்த்து துறை ரீதியா ஊழலை வந்து சுட்டி காட்டல. பொத்தாம் பொதுவாக வெடியாட்சி வெடியாட்சி அப்படிங்கிறாரு. அது மக்கள் மத்தியில் ரொம்ப
இல்லை, அதாவது இந்த கருத்தும் இருக்கு.
இருக்கு.
இந்த நேரம் பார்த்து தான் என்ன அந்த விக்கிரவாண்டி வீசாலை என்பது வந்து எல்லோரையும் ஆட்டுவிக்க வந்திருக்கு.
ஆட்டு விற்க வந்திருக்கிறது.
எந்த கட்சியிலையும் உள்ள இளைஞர்களும், குறிப்பாக 35 வயது வரை உள்ள பெண்களும் விஜய் கட்சிக்கு தான் எங்கள் ஓட்டுன்னு குடும்பத்துக்குள்ள சொல்லாத பெரிய கட்சி சின்ன கட்சியே தமிழ்நாட்டில் இல்லை.
இப்போ திருச்சியில் வந்துங்க ஐயா, ஒரு வட்டச் செயலாளரோட பையன் வந்து தவெக கட்சிக்கு வால் போஸ்ட் அடிச்சு ஓட்டுறான். அதை வந்து
திமுக
அதிமுக வட்டச் செயலாளரோட பையன் வந்து தவெகவுக்கு வால் போஸ்ட் அடிச்சு ஓட்டுறான். அதை வந்து மாவட்ட செயலாளர் கேட்கும்போது அவனை கட்டுப்படுத்த முடியலையா என்னால், நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். உள்ளதை உள்ளபடி எப்பொழுதுமே உங்களுடைய கணக்குப்படி சிறப்பாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு இது பண்ணி ZHAGARAM TV சேனலுக்கு பேட்டி அளித்த உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றி.